வராகி அம்மனின் முக்கிய விரதங்கள் மற்றும் பலன்கள் மற்றும் மந்திரங்கள். வராகி அம்மனை வழிபடுவதற்கு பல விரத முறைகள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமான விரதங்கள் பின்வருமாறு. ஒன்று. ஐந்து பஞ்சமி விரதம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஐந்து பஞ்சமி திதிகளில் விரதம் இருந்து வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பு. இந்த விரதத்தில் பக்தர்கள் காலை முதல் மாலை வரை உப்பு, புளி, எண்ணெய், மிளகாய் போன்றவற்றை தவிர்த்து பழங்கள், காய்கறிகள் போன்ற சைவ உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். மாலை வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி மலர்கள் சாற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு ஐந்து பஞ்சமி திதிகளிலும் விரதம் இருந்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது நம்பிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். தொடர்ந்து நம்முடைய அப்டேட்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது அடுத்த விரதத்தை பார்ப்போம். இரண்டு. வாராகி வார விரதம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து வராகி அம்மனை வழிபடுவதும் ஒரு முக்கிய விரதமாகும். இந்த விரதத்தில் பக்தர்கள் காலை முதல் மாலை வரை உப்பு, புளி, எண்ணெய், மிளகாய் போன்றவற்றை தவிர்த்து பழங்கள், காய்கறிகள் போன்ற சைவ உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். மாலை வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி மலர்கள் சாற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விரதம் இருந்து வழிபட்டால் வியாபாரம் விருத்தி, வேலை வாய்ப்பு கிடைத்தல், கடன் தொல்லை தீர்வு போன்ற நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மூன்று. நவராத்திரி விரதம். ஒவ்வொரு ஆண்டும் வரும் நவராத்திரி நாட்களில் வராகி அம்மனை வழிபடுவதும் ஒரு சிறப்பு விரதமாகும். இந்த நவராத்திரி நாட்களில் பக்தர்கள் ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து வராகி அம்மனை வழிபடுவார்கள். ஒவ்வொரு நாளும் வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி மலர்கள் சாற்றி வழிபடுவார்கள். நவராத்திரி முடிவில் சிறப்பு பூஜைகள் செய்து நைவேத்தியம் செலுத்துவார்கள். இவ்வாறு நவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் தீமைகள் அகன்று நன்மைகள் பெருகும் என்பது நம்பிக்கை. நான்கு. பிற விரதங்கள் தவிர வராகி அம்மனின் அருளை பெற பக்தர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு நாள், மூன்று நாள், ஏழு நாள் போன்ற காலங்களுக்கு விரதம் இருந்து வழிபடலாம்.
வராகி அம்மனுக்கு உகந்த மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து வராகி அம்மன் மந்திரங்களை ஜபித்தும் வழிபடலாம். மேலும் ஸ்ரீவித்யா உபாசனையில் வராகி அம்மனுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. மூலாதார சக்கரத்தின் தெய்வம். ஸ்ரீவித்யா உபாசனையில் மனித உடலில் உள்ள ஏழு சக்கரங்களில் ஒன்றான மூலாதார சக்கரத்தின் தெய்வமாக வராகி அம்மன் கருதப்படுகிறாள். சக்தியின் அடிப்படை. மூலாதார சக்கரம் ஆன்மீக சக்தியின் அடிப்படையாக கருதப்படுகிறது. எனவே வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் ஸ்ரீவித்யா உபாசனையில் தேவையான ஆன்மீக சக்தியை பெற முடியும். தடைகளை நீக்குதல். மூலாதார சக்கரம் தடைகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் மையமாக கருதப்படுகிறது. வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் இந்த தடைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கி ஆன்மீக முன்னேற்றம் அடைய முடியும். செல்வம் மற்றும் செழிப்பு. வராகி அம்மன் செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வமாகவும் கருதப்படுகிறாள். ஸ்ரீவித்யா உபாசனையில் வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியும் செழிப்பும் பெற முடியும். மகிழ்ச்சி மற்றும் நிறைவு. வராகி அம்மன் மகிழ்ச்சி மற்றும் நிறைவின் தெய்வமாகவும் கருதப்படுகிறாள். ஸ்ரீவித்யா உபாசனையில் வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெற முடியும். வராகி அம்மனை வழிபடுவதற்கான சில முறைகள். ஒன்று. வராகி அம்மனின் யந்திரத்தை வழிபடுவது. இரண்டு. வராகி அம்மனின் மந்திரங்களை ஜபிப்பது. மூன்று. வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது. நான்கு. வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்வது. ஐந்து. வராகி அம்மனின் விரதங்களை மேற்கொள்வது. ஸ்ரீவித்யா உபாசனையில் வராகி அம்மனின் பங்கு மிகவும் முக்கியமானது. வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் ஆன்மீக முன்னேற்றம், செல்வம் மற்றும் செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் நிறைவு போன்ற பல நன்மைகளை பெற முடியும். நாம் எப்படி மகாலட்சுமியை அஷ்டலட்சுமி என்று வணங்குகிறோமோ அதுபோல அன்னை மகாவராகியையும் அஷ்டவராகியாக வழிபாடு மேற்கொள்ளலாம். அஷ்டவராகியின் பெயர்கள்: ஒன்று. அத்யா வராகி, இரண்டு. தன்வராகி, மூன்று. கஜலட்சுமி வராகி, நான்கு. விஷ்ணுலட்சுமி வராகி, ஐந்து. கிருஷ்ணலட்சுமி வராகி, ஆறு. மகாலட்சுமி வராகி, ஏழு. பூவலட்சுமி வராகி, எட்டு. சரஸ்வதி வராகி என எட்டு அஷ்டவராகிகள் உள்ளன. இந்த வராகிகளின் வழிபாடுகளை ஒன்றொன்றாக பார்ப்போம். ஒன்று. அத்யா வராகியின் உபவாசனை முறைகள் மற்றும் பலன்கள். அத்யா வராகி என்பது மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகும். இவர் பூமியை மகாசமுத்திரத்தில் இருந்து மீட்டு தர்மத்தை நிலைநாட்டினார் என்று நம்பப்படுகிறது. அத்யா வராகியை வழிபடுவதன் மூலம் பலன்களை பெறலாம். அவற்றில் செல்வம் மற்றும் செழிப்பு. அத்யா வராகி செல்வத்தின் கடவுளாக கருதப்படுகிறார்.
அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் மற்றும் செழிப்பை பெறலாம். தடைகளை நீக்குதல். அத்யா வராகி தடைகளை நீக்கும் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவரை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றி பெறலாம். கடன் தீர்வு. அத்யா வராகி கடனை தீர்க்கும் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவரை வழிபடுவதன் மூலம் கடன்களை எளிதாக தீர்க்கலாம். நல்ல ஆரோக்கியம். அத்யா வராகி நல்ல ஆரோக்கியத்தின் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவரை வழிபடுவதன் மூலம் நல்ல ஆரோக்கியத்தை பெறலாம். மன அமைதி. அத்யா வராகி மன அமைதியின் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவரை வழிபடுவதன் மூலம் மன அமைதியை பெறலாம். அத்யா வராகியை வழிபட பல உபவாசனை முறைகள் உள்ளன. அவற்றில் சில. ஒன்று. ஏகாதசி உபவாசம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதசி தினத்தில் அத்யா வராகிக்கு உபவாசம் இருப்பது நல்லது. இந்த உபவாசம் சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை இருக்க வேண்டும். உபவாசத்தின் போது பழங்கள், காய்கறிகள் மற்றும் தானியங்களை மட்டுமே உண்ண வேண்டும். இரண்டு. பௌர்ணமி உபவாசம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினத்தில் அத்யா வராகிக்கு உபவாசம் இருப்பது நல்லது. இந்த உபவாசம் சூரிய அஸ்தமனத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை இருக்க வேண்டும். உபவாசத்தின் போது பால், பழங்கள் மற்றும் காய்கறிகளை மட்டுமே உண்ண வேண்டும். மூன்று. அமாவாசை உபவாசம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் அமாவாசை தினத்தில் அத்யா வராகிக்கு உபவாசம் இருப்பது நல்லது. இந்த உபவாசம் சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை இருக்க வேண்டும். உபவாசத்தின் போது தண்ணீர் மட்டுமே குடிக்க வேண்டும். அத்யா வராகியின் பீஜ மந்திரங்கள். அத்யா வராகியை வழிபட பல பீஜ மந்திரங்கள் உள்ளன. அவற்றில் சில. மந்திரம் ஒன்று. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்ரீ வராக தேவாய நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பதன் மூலம் அத்யா வராகியின் அருளை பெறலாம். மந்திரம் இரண்டு. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஓம் ஸ்ரீ ஹிருதய வராகாய நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பதன் மூலம் அத்யா வராகியின் அருளை பெற்று மன அமைதியை பெறலாம். மந்திரம் மூன்று. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஓம் ஸ்ரீ தன வராகாய நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பதன் மூலம் அத்யா வராகியின் அருளை பெற்று செல்வம் மற்றும் செழிப்பை பெறலாம். மந்திரம் நான்கு. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஓம் ஸ்ரீ விஜய வராகாய நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பதன் மூலம் அத்யா வராகியின் அருளை பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.
அத்யா வராகியை வழிபடுவதற்கான சில குறிப்புகள். ஒன்று. அத்யா வராகியை வழிபடுவதற்கு முன் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். இரண்டு. அத்யா வராகியின் சிலையை வீட்டில் வைத்து வழிபடலாம். மூன்று. அத்யா வராகிக்கு தினமும் தீபம் ஏற்றி வழிபடலாம். நான்கு. அத்யா வராகியின் பீஜ மந்திரங்களை தினமும் ஜபிக்கலாம். ஐந்து. அத்யா வராகிக்கு விரதம் இருக்கலாம். ஆறு. அத்யா வராகிக்கு தானம் செய்யலாம். அத்யா வராகியின் அருளை பெற்று வாழ்க்கையில் நல்வாழ்வு பெற வாழ்த்துக்கள். இரண்டு. தன்வாரகி அம்மன் உபவாசனை. தன்வராகி உபவாசனை. தன்வராகி உபவாசனை என்பது வராகி அம்மனை வழிபடுவதற்கான ஒரு சிறப்பு உபவாச முறையாகும். இந்த உபவாசனையின் முறைகள்: விரதம் இருக்கும் நாட்கள். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பஞ்சமி திதி அன்று தன்வராகி உபவாசனை மேற்கொள்ளலாம். விரதம் இருக்கும் நேரம்: காலை முதல் மாலை வரை விரதம் இருக்க வேண்டும். உணவு உப்பு, புளி, எண்ணெய், மிளகாய் போன்றவற்றை தவிர்த்து பழங்கள், காய்கறிகள் போன்ற சைவ உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். வழிபாடு: காலை மற்றும் மாலை வேளைகளில் வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி மலர்கள் சாற்றி வழிபட வேண்டும். தன்வராகி பீஜமந்திரம். ஓம் ஹ்ரீம் த்ரீம் க்ளீம் ஐம் சௌம் ஷும் ஹ்ரீம் த்ரீம் க்ளீம் ஐம் சௌம் ஷும். இந்த மந்திரம் மங்களகரமானது மற்றும் அனைத்து வகையான செல்வங்களையும் ஈர்க்கும். இது தன்வராகி தேவியின் அருளை பெறவும் பயன்படுகிறது. இந்த மந்திரத்தை எவ்வாறு ஜபிப்பது? ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடி உங்கள் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மந்திரத்தை மெதுவாகவும் தெளிவாகவும் நூற்று எட்டு முறை ஜபியுங்கள். ஒவ்வொரு முறையும் ஜபிக்கும்போது மந்திரத்தின் அர்த்தத்தை பற்றி சிந்தியுங்கள். இந்த மந்திரத்தை தினமும் ஜபிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை காணலாம். தன்வராகி தேவி பற்றிய சில கூடுதல் தகவல்கள். ஒன்று. தன்வராகி தேவி செல்வத்தின் தேவி. இரண்டு. அவர் பெரும்பாலும் தங்க நிற ஆடை அணிந்த அழகான இளம் பெண்ணாக சித்தரிக்கப்படுகிறார். மூன்று. அவரது வலது கையில் தங்க நாணயங்கள் நிரம்பிய பானகம் உள்ளது. அவரது இடது கையில் தாமரை மலர் உள்ளது. தன்வராகி தேவிக்கு பல கோயில்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் பிரபலமானது தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் உள்ள தன்வராகி கோயில். தன்வராகி உபவாசனையின் பலன்கள். ஒன்று. தோஷங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். இரண்டு. செல்வம் மற்றும் செழிப்பு கிடைக்கும். மூன்று. கடன் தொல்லைகள் தீரும். நான்கு. நோய்கள் குணமாகும். ஐந்து. தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும்.
ஆறு. மன அமைதி பெறலாம். தன்வராகி உபவாசனை செய்வதற்கு முன்னுரிமை. இந்த உபவாசனையை மேற்கொள்வதற்கு முன் ஒரு தகுதியான குருவின் வழிகாட்டுதலை பெறுவது நல்லது. உடல்நல பிரச்சினைகள் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று உபவாசனை மேற்கொள்ள வேண்டும். தன்வராகி உபவாசனை என்பது வராகி அம்மனின் அருளை பெற ஒரு சிறந்த வழிமுறையாகும். மூன்று. கஜலட்சுமி வராகி உபவாசனை. கஜலட்சுமி வராகி விரத முறைகள் மற்றும் பலன்கள். கஜலட்சுமி வராகி என்பது மகாலட்சுமி மற்றும் வராக மூர்த்தி இணைந்த வடிவம். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் செல்வம், செழிப்பு, ஞானம் மற்றும் மோட்சம் ஆகியவற்றை பெற முடியும். வராகி விரத முறைகள். விரதத்தை புதன்கிழமையன்று தொடங்குவது நல்லது. விரதத்திற்கு முந்தைய நாள் மஞ்சள் தண்ணீரில் குளித்து புதிய துணிகளை அணிய வேண்டும். விரத நாளன்று காலையில் எழுந்து சூரியனை வணங்கி பூஜை அறையில் விளக்கு ஏற்றி கஜலட்சுமி வராகி படத்திற்கு முன் நின்று வேண்டுதல் செய்ய வேண்டும். பின்னர் பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து கஜலட்சுமி வராகிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் முடிந்ததும் அலங்காரம் செய்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். பின்னர் கஜலட்சுமி வராகி ஸ்தோத்திரம் அல்லது மந்திரம் ஜபிக்க வேண்டும். மாலையில் மீண்டும் பூஜை செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். விரதத்தை முடிக்கும் வரை அசைவ உணவு, மதுபானம் மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். விரதத்தை முடித்த பிறகு பசுக்களுக்கு உணவு அளிப்பது நல்லது. கஜலட்சுமி வராகி பீஜ மந்திரங்கள். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் லக்ஷ்மி வராகி தேவியை நமஹ. ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி வராகி தேவியை நமஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி வராகி தேவியை நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கஜலட்சுமி வராகி தேவியை நமஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஸ்ரீம் லக்ஷ்மி வராகி தேவியை நமஹ. பீஜ மந்திரங்களை ஜபிப்பதற்கான முறைகள். பீஜ மந்திரங்களை ஜபிப்பதற்கு முன் தூய்மையான நீரில் குளித்து புதிய துணிகளை அணிய வேண்டும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி கஜலட்சுமி வராகி படத்திற்கு முன் அமர்ந்து கொள்ள வேண்டும். மனதை அமைதியாக வைத்து கவனம் செலுத்த வேண்டும். பீஜ மந்திரத்தை நூற்று எட்டு முறை அல்லது அதற்கு மேல் ஜபிக்க வேண்டும். ஜபிக்கும் போது மந்திரத்தின் பொருளை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். கஜலட்சுமி வராகி விரதத்தின் பலன்கள். ஒன்று. செல்வம் மற்றும் செழிப்பு பெருகும். இரண்டு. கடன் பிரச்சனைகள் தீரும். மூன்று. குடும்பத்தில் சந்தோஷம் மற்றும் ஒற்றுமை நிலவும். நான்கு. நோய்கள் மற்றும் துன்பங்கள் நீங்கும். ஐந்து. ஞானம் மற்றும் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். ஆறு. மோட்சம் பெற வழிவகுக்கும். கஜலட்சுமி வராகி விரதத்தை அனுஷ்டிப்பதால் வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
நான்கு. விஷ்ணுலட்சுமி வராகி. ஐந்து. கிருஷ்ணலட்சுமி வராகி. ஆறு. மகாலட்சுமி வராகி உபாசனை கஜலட்சுமி வராகி உபாசனை போலவே இருக்கும். ஏழு. பூவலட்சுமி வராகி உபாசனை. பூவலட்சுமி வராகி என்பது மகாலட்சுமியின் அஷ்டலட்சுமிகளில் ஒருவர். இவர் செல்வம், செழிப்பு, ஐஸ்வர்யம் ஆகியவற்றை அருளும் தெய்வம். பூவலட்சுமி வராகி உபாசனை செய்வதன் நன்மைகள்: செல்வம், செழிப்பு பெருகும், கடன் தொல்லைகள் நீங்கும், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மன அமைதி, மகிழ்ச்சி பெருகும். பூவலட்சுமி வராகி உபாசனை செய்யும் முறை: தினமும் வைகரையில் குளித்து புது துணி அணிந்து வீட்டில் பூஜை அறை அமைக்கவும். பூஜை அறையில் பூவலட்சுமி வராகி படம் அல்லது சிலை வைக்கவும். பூக்கள், தீபம், நைவேத்தியம் வைத்து பூஜை செய்யவும். ஓம் ஸ்ரீ பூவலட்சுமி வராகி தேவியே நமக என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். தினமும் குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் உபாசனை செய்யவும். பூவலட்சுமி வராகி உபாசனை செய்ய சில குறிப்புகள். உபாசனை செய்யும் போது மனதை ஒரு நிலையில் வைக்கவும். எண்ணங்கள் தவறினால் மீண்டும் மனதை பூவலட்சுமி வராகியின் மீது செலுத்தவும். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் உபாசனை செய்தால் நிச்சயம் பூவலட்சுமி வராகியின் அருள் கிடைக்கும். பூவலட்சுமி வராகி உபாசனை செய்து உங்கள் வாழ்வில் செல்வம், செழிப்பு, ஐஸ்வர்யம் பெறுங்கள். எட்டு. சரஸ்வதி வராகி உபாசனை. சரஸ்வதி வராகி என்பது மகாலட்சுமியின் அஷ்டலட்சுமிகளில் ஒருவர். இவர் கல்வி, ஞானம், ஞாபக சக்தி ஆகியவற்றை அருளும் தெய்வம். சரஸ்வதி வராகி உபாசனை செய்வதன் நன்மைகள்: கல்வியில் சிறந்து விளங்க, ஞானம், ஞாபக சக்தி பெருக, எழுத்து, பேச்சு திறமை மேம்பட, புதிய கலைகளை கற்றுக்கொள்ள, போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற, மன அமைதி, தெளிவு பெற. சரஸ்வதி வராகி உபாசனை செய்யும் முறை: தினமும் வைகரையில் குளித்து புது துணி அணிந்து வீட்டில் பூஜை அறை அமைக்கவும். பூஜை அறையில் சரஸ்வதி வராகி படம் அல்லது சிலை வைக்கவும். பூக்கள், தீபம், நைவேத்தியம் வைத்து பூஜை செய்யவும். ஓம் ஸ்ரீ சரஸ்வதி வராகி தேவியே நமக என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். தினமும் குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் உபாசனை செய்யவும். சரஸ்வதி வராகி உபாசனை செய்ய சில குறிப்புகள். உபாசனை செய்யும் போது மனதை ஒரு நிலையில் வைக்கவும். எண்ணங்கள் தவறினால் மீண்டும் மனதை சரஸ்வதி வராகியின் மீது செலுத்தவும். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் உபாசனை செய்தால் நிச்சயம் சரஸ்வதி வராகியின் அருள் கிடைக்கும். சரஸ்வதி வராகி உபாசனை செய்து உங்கள் வாழ்வில் கல்வி, ஞானம், ஞாபக சக்தி பெறுங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள என்னுடைய கைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் ஜோதிடம் கற்க விருப்பம் உள்ளவர்களும், ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ளவர்களும், பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்களும், நவகிரகங்களின் மின்காந்த ஆற்றலை நம் உடம்பில் இணைக்கும் அற்புத கலையை கற்க விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். கைபேசி எண் எழுநூற்று தொண்ணூறு கோடியே நாற்பத்தைந்து லட்சத்து தொன்னூற்றொன்பதாயிரத்து.